இவங்க ஏன் தமிழ் தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னா, இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் இவர்களால் ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்க முடியவில்லை. அந்த குழந்தைங்களுக்கு இங்கிலீஷ் அவங்களால ஃபீட் பண்ண முடியல, இங்கிலீஷ் டீச்சரை போட முடியல, அவன் இங்கிலீஷ் படிக்க மாட்டான். அப்ப அவங்க இந்த நாட்டை சொந்தம் கொண்டாடுவதற்காக நீ ஏன் மொழியை படி. அப்ப என்னன்னா, நான் வந்து வெளிநாட்டோட தொடர்பு கொள்றதுக்கு இங்கிலீஷ் படிக்கணும், ஹிந்திக்காரன் கூட தொடர்பு கொள்றதுக்கு ஹிந்தி படிக்கணும். ஆனால் ஒரு ஹிந்தி பேசக்கூடிய குழந்தை, அந்த மாநிலத்தில் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை என் கூட பேசுறதுக்கு என் மொழியை படிக்காது, தெலுங்கு மக்கள்கிட்ட பேசுறதுக்கு தெலுங்கு படிக்காது. அப்ப அந்த குழந்தை இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் பிறந்து விட்ட காரணத்தினாலேயே அது ஒரே ஒரு மொழியை மட்டும் படிச்சா போதுங்கிற ப்ரிவிலேஜ் இருக்குல்ல, அது ஏன் எங்களுக்கு இல்லை? இந்த நாட்டின் இரண்டாம் தர குடிமக்களா நாங்க? இந்த நாட்டினுடைய விடுதலை யுத்தத்துல வந்து தமிழர்களுடைய பங்கு இல்லையா? இந்த நாட்டை வளப்படுத்தின கட்டமைத்த வரி வருவாயில வருமானத்துல உழைப்புல தமிழ்நாட்டுக்கு பங்கு இல்லையா? இப்போ உன் லாங்குவேஜ்க்கு ஒரு ப்ரிவிலேஜ் கொடுக்குறாள், அதை ஏன் எங்களுக்கு கொடுக்க மாட்டேறீங்க? ஹிந்தி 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 திவாஸ்னு கொண்டாடுறீங்கல்ல, தமிழும் இந்த நாட்டினுடைய லாங்குவேஜ் தானே, ஏன் தமிழ் திவாஸ் கொண்டாடல? உடனே நீங்க ஏன் பண்ண? நாங்க தான் தமிழை நாங்க காப்பாத்திட்டு இருக்கோம், அது நாங்க மட்டும் பண்ணணும்னா நீ எதுக்கு கிளைம் எடுக்கிற? இந்த கேள்வி எல்லாம் வருது இல்ல.